ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் எப்படி பழுவேட்டரையர் வந்து நந்தினி கிட்ட பேசிகிட்டு இருந்தார். பேசிட்டு வெளியில் போனார். அவர் என்ன பேசினார் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் இதுவாக இந்த அத்தியாயத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது என்னென்னா, உள்ளே போனோடனே மணிமேகலை வந்து பழுவேட்டரையரை பார்த்து சிரிச்சுட்டே போகிறா. அதை பற்றிலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நந்தினி பழுவேட்டரையர்கிட்ட நான் வந்து தஞ்சாவூருக்கு வரமாட்டேன், நீங்கள் முதல்ல போங்க அப்படின்னு சொல்கிறா. அப்போ அதை கேட்டுட்டு, ஏன் என்ன பிடிவாதம் பிடிக்கிற நீ, எதுக்கு வந்து நீ வரமாட்டேன்னு சொல்கிற அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதுக்கு நந்தினி வந்து சொல்கிறா, இல்லை உங்களை அவமானப்படுத்தினவனை வந்து சும்மா விடாமல் நான் வரமாட்டேன், அவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு பழுவேட்டரையர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு, ஆதித்த கரிகாலன் ஒரு சின்ன பையன், அவன் ஏதோ தெரியாமல் ஒரு சிறு பிள்ளைத்தனமாக ஏதோ சொல்லிட்டான், அதுக்கு வந்து நான் அவனை மன்னிச்சிட்டேன், நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நந்தினி வந்து சொல்கிறா, இல்லை நீங்கள் வேணா அப்படி நினைக்கலாம், ஆனால் நான் வந்து அப்படி நினைக்கல, நீங்கள் வேணா சோழ ராஜ்யத்துக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கலாம், ஆனால் உங்களை யாராவது அவமானப்படுத்தினா என்னால் வந்து சும்மா இருக்க முடியாது, அவனுக்கு ஏதாவது ஒரு தண்டனையை நான் கொடுத்துட்டு தான் வருவேன் அப்படின்னு நந்தினி சொல்கிறா. அதுக்கு பழுவேட்டரையர் திரும்ப திரும்ப அவனை மன்னிச்சிடு மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. ஆனால் நந்தினி வந்து அதுக்கு கொஞ்சம் கூட வந்து காது கொடுத்து கேட்காம, இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறான். இங்கே பாருங்க, நீங்கள் வந்து அவனை குத்தி கொல்லணும்லாம் இல்லை, நீங்கள் இல்லைன்னா நானே வந்து அவனை குத்தி கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி வந்து அந்த அறையில் இருக்கிற ஒரு பெட்டியை வந்து பழுவேட்டரையர்கிட்ட காமிக்கிறா. அந்த பெட்டியில என்ன இருக்குன்னா, நந்தினியோட நகை, அதுக்கப்புறம் நந்தினியோட புடவை எல்லாம் இருக்கு. அந்த புடவை நகையெல்லாம் தள்ளிட்டு அடியில இருந்து ஒரு பெரிய வாளை எடுக்கிறா. அந்த வாள் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ வந்து மின்னுது. அந்த வாள் வந்து அவ்வளோ மின்னுது. அந்த வாளை வந்து நந்தினி அப்படி கையில பிடிச்சிட்டு நிக்கிறா. அதையே பார்த்துட்டு இருக்காரு பழுவேட்டரையர். அதை பார்த்துட்டு சிரிக்கிறாரு. எப்படி பூ மாதிரியான கையில இந்த வாளை வந்து தூக்குறதுக்கான சக்தி இருக்கா, இந்த கை வந்து ஒருத்தனை வந்து குத்தி கொல்லுமா அப்படின்னு நந்தினி கிட்ட பழுவேட்டரையர் கேட்கிறாரு. அப்ப நந்தினி என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நான் வந்து இந்த விஷயத்த நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்றா நந்தினி. இல்ல நந்தினி, என்னோட பரம்பரை வந்து பழுவேட்டரையர்களோட பரம்பரை 6 தலைமுறையா சோழர்களுக்கு விசுவாசமா இருக்காங்க. இப்ப நானோ இல்லைன்னா நீயோ வந்து ஆதித்த கரிகாலன் இப்படி ஒரு தெரியாம ஒரு விஷயத்த பத்தி பேசி வந்து என்னை கோவப்படுத்திட்டான், நான் அவனை குத்தி கொன்னுட்டேன், இல்லைன்னா நீ அவனை குத்தி கொன்னாலும் எனக்கு தான் வந்து அவப்பேர் ஏற்படும், அதனால நீ அவனை விட்டுரு, அவனை வந்து மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றாரு பழுவேட்டரையர். அதுக்கு நந்தினி வந்து என்ன சொல்றான்னா, இல்ல என் கையாலேயோ இல்லைன்னா உங்க கையாலேயோ அவன் வந்து சாக போறதில்ல, ஆனா அவனோட முடிவு காலம் அவனுக்கு நெருங்கிடுச்சு, அவனுக்கு ஆபத்து நெருங்கிடுச்சு அப்படின்னு நந்தினி சொல்றா. நந்தினி இப்படி சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, என்னோட மோக சக்தியை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல, அது மட்டும் இல்லாம பரமேஸ்வரி தாய் எனக்கு வந்து ஒரு சக்தி கொடுத்துருக்கா, அந்த சக்தி வந்து என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் போடுற மாதிரி நந்தினி அப்படி கண்ணை மூடிட்டு என்னெல்லாமோ பண்றா. அதை பண்ணிட்டு ஆதித்த கரிகாலனோட முடிவு காலம் வரப்போகுது, அவன் வந்து சாக போறான், அல்ப வயசுல சாக போறான் அப்படிங்கிற ஒரு இதை சொல்லிட்டு அது வந்து நம்மளால நடக்க போறதில்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க நண்பர் சம்புவரையர் வந்து உங்களுக்கு சாதகமா பேசாம அவர் வந்து எப்பவுமே ஆதித்த கரிகாலன் வந்ததுல இருந்தே ரொம்ப ஒரு அமைதியாவே இருக்கிறாரு. ஏன்னா ஆதித்த கரிகாலனை பத்தி கேள்விப்பட்டப்போ அவன் வந்து பொண்ணுங்க பக்கமே திரும்பி பார்க்க மாட்டான், வந்து ரொம்ப முரடு பிடிச்ச ஆளு அப்படின்னு கேள்விப்பட்டுட்டு இப்ப நேர்ல பார்க்கும்போது சம்புவரையருக்கு அது ஒரு ஆச்சரியமாவே இருக்கும். ஏன்னா இப்ப ஆதித்த கரிகாலன் வந்து வந்ததுல இருந்து அடிக்கடி வந்து அந்தபுரத்துக்கு போய் அங்க பழுவேட்டரையரோட மனைவி, அதாவது என்னை பத்தியும் மற்ற பொண்ணுங்களை பத்தியும் வந்து பார்த்து கிண்டல் பண்ணிட்டு கேலி பண்ணிட்டு வந்து எப்பவுமே மணிமேகலைய வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா வந்து நினைச்சிட்டு இருக்கா அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு என்னன்னா மணிமேகலையை அடிக்கடி போய் பார்க்குறான். அதனால சம்புவரையர் என்ன நினைச்சிருப்பாரு, அவனை மணிமேகலை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மணிமேகலை வந்து அவங்க கூட அரியாசனத்துல அமர்வா, சோழ சிம்மாசனத்துல ராணியா அமர்வா அப்படின்னு நினைச்சிருப்பாரு. அதனால உங்க திட்டத்துக்கு அவரு எதுவுமே சொல்லாம இருக்கிறாரு. அவங்க வந்து ஒரு தனி திட்டம் போடுறாங்க அப்படின்னு நந்தினி சொல்றா. அப்போ என்னன்னா, ஆமா நீ சொன்னது சரிதான், சம்புவரையன் வந்து அப்படிதான் நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சம்புவரையர் அப்படி நடந்துக்கிறான், வந்து இப்படிலாம் பண்றான், அவனுக்கு வந்து எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழுவேட்டரையர் என்ன சொல்றாருன்னா, இப்ப என்ன பண்ணலாங்கிற அப்படின்னு கேட்கும்போது நந்தினி பழுவேட்டரையர்கிட்ட என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க, நான் இப்போதைக்கு தஞ்சாவூருக்கு வரல, நீங்க மட்டும் போங்க. இப்ப வந்து என்ன நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா பழுவேட்டரையர் இளையராணிய அவ்வளோ பத்திரமா வந்து பாத்துக்கிறாரு, இளையராணி மேல பழுவேட்டரையருக்கு அவ்வளோ நம்பிக்கை அப்படின்னு சொல்லி திரும்ப கிண்டல் பண்ணுவாங்க இவங்க. அதனால என்ன இங்க விட்டுட்டு போங்க, என்னை விட்டுட்டு போனாதான் இங்க இவங்க என்ன சதித்திட்டம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும், அதை எப்படி தடுத்து நிறுத்தணுங்கிறதும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும் போது, இங்க எனக்கு துணையா யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, எனக்கு இங்க மணிமேகலை இருக்கா, இந்த வாளை கொடுத்து ஆதித்த கரிகாலனை குத்தி கொன்னுட்டு வா அப்படின்னு சொன்னாலும் அவ வந்து அப்படியே செஞ்சு முடிப்பா. ஏன்னா என் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கா, நானும் மணிமேகலை மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கேன். அதனால நீங்க வந்து பயப்படாம போங்க. வந்து இங்க ஏதாவது சதி திட்டம் நடந்தா நான் உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன், அந்த திட்டத்தை நான் வந்து தடுத்து நிறுத்துறேன் அப்படின்னு சொல்றா நந்தினி. அப்படி சொல்லும் போது என்னன்னா, நந்தினி கிட்ட ஒரு மந்திர சக்தி இருக்கு அப்படின்னு சொன்னேன்ல, அது வந்து என்னன்னா, அப்படி வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களாலேயோ என்னாலேயோ ஆதித்த கரிகாலனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனா அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வேட்டைக்கு போவான்ல, அந்த வேட்டைக்கு போகும்போது வேட்டையாடும் போது அவனோட நண்பர்கள் வந்து தவறா குறி வச்சு அம்பு வந்து மிருகத்துக்கு மேல போறதுக்கு முன்னால ஆதித்த கரிகாலனோட இதுக்கு போகும், உடம்புக்கு போகும், அவனோட உயிரை எடுக்கும். அப்படிதான் வந்து யமன் வந்து ஆதித்த கரிகாலன் கிட்ட வரப்போறான். ஆதித்த கரிகாலன் இறந்து போறது உறுதி அப்படின்னு நந்தினி சொல்றா. இப்ப நீங்க இங்க இருந்தீங்கன்னா உங்களாலதான் ஆதித்த கரிகாலன் இறந்து போயிட்டான்னு ஒரு பழி சொல்லுவாங்க. அதனால நீங்க தயவு செஞ்சு தஞ்சாவூருக்கு போயிடுங்க அப்படின்னு நந்தினி பழுவேட்டரையர்கிட்ட சொல்றா. அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நீ வந்து பார்த்துக்கோ, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தடுத்து நிறுத்திடு. ஆதித்த கரிகாலனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் என்னதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போறாரு. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் நந்தினி என்ன பண்ண போறா அப்படிங்கிறத இன்னொரு வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.